Madurai Apollo புற்றுநோய் மையம், இந்திய மருத்துவ சங்கம், இந்திய அறுவை சிகிச்சை புற்றுநோயியல் சங்கம் மற்றும் மதுரை புற்றுநோய் சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து உலக புற்றுநோய் தினமான பிப்ரவரி நான்கு அன்று ஒன்றிணைந்து அறிவிப்போம் என்ற தேசிய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறது. இந்திய அரசாங்கம் புற்றுநோயை அறிவிக்கப்பட வேண்டிய நோயாக வகைப்படுத்த வேண்டும் என்று மதுரை அப்போலோ மருத்துவமனை மருத்துவர்கள் வலியுறுத்தினர். மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் கதிரியக்க புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் சதீஷ் ஸ்ரீனிவாசன், மதுரை அப்போலோ சிறப்பு மருத்துவமனை மருத்துவ சேவைகளின் இணை இயக்குனர் டாக்டர் பிரவீன்ராஜன், மருத்துவ புற்றுநோயியல் நிபுணர்கள் டாக்டர் தேவானந்த், டாக்டர் முத்துக்குமாரசுவாமி, டாக்டர் தீனதயாளன், புற்றுநோய் பிரிவு மூத்த மேலாளர் பிரேம் டேனியல் ஆகியோர் செய்தியாளர் சந்திப்பின் போது கூறுகையில்,
வருஷா வருஷம் இந்த தேதியில ஒரு புற்றுநோய் விழிப்புணர்வு உண்டாக்குவது ஒரு வழக்கமாக கொண்டு எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் Apollo hospital குழுமத்தின் சார்பாக இந்த புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக ஒரு தீம் யூனிஃபை டு நோட்டிஃபை என்று உண்டாக்கியிருக்கிறாங்க. Apollo hospital குழுமத்தின் தீம் வந்து யூனிஃபை டு நோட்டிஃபை அப்படின்னு உண்டாக்கியிருக்கிறாங்க. யூனிஃபை டு நோட்டிஃபை கேன்சர், கேன்சரை வந்து ஒரு நோட்டிஃபையபிள் டிசீஸாக உண்டாக்க வேண்டும். ஏற்கனவே தமிழ்நாடுல இது நோட்டிஃபையபிள் டிசீஸ் தான். தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வந்தது. அது மூலமா ஆர்டர் போட்டிருக்கிறாங்க புற்றுநோயை வந்து நோட்டிஃபை பண்ண வேண்டும் என்று. இதே மாதிரி வேறு பதினஞ்சு மாநிலங்கள்லையும் இருக்கிறது. அதே போல் அப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும், அனைத்து முப்பது மாநிலங்களிலும் இது இருக்கணுங்கிறது ஒரு கோரிக்கை Apollo hospital குழுமம் மூலமாக மத்திய அரசுக்கு முன்வைக்கிறோம். இந்த சுங்க வரி விலக்கு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக ஆராய்ச்சி மூலம் மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ் சொல்லக்கூடிய ஒரு வகையான புற்றுநோய் மருந்துகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஒரு இருபது முப்பது வகை மருந்துகள் காமன் உபயோகத்துக்கு வந்துருச்சு. புற்றுநோய்களுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய மருந்து வந்துருச்சு. பிரச்சனை வந்து அது ஒரு டோஸே ஒரு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம், பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம் வரும் ஒரு டோஸே. ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மூணு வாரத்துக்கா கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப ஆறு மாதம் சிகிச்சை பண்ணோம்னா எவ்வளவு ரூபாய் செலவாகும்னு நீங்க கவனிச்சுக்கலாம். அது இந்தியாவில் இன்னும் கிடையாது. அந்த ஒரு காரணம், அந்த எட்டு லட்சம் பத்து லட்சம் வர்ற காரணமே வரிதான். ஸோ வரியை குறைச்சோம்னா அந்த அளவுக்கு விலையும் குறையும். ஸோ அது ஒரு ஏற்பாடு. நல்ல welcome move government பண்றது நிச்சயமாக உபயோகமானது தான். அதே சமயம் நாளாக இந்த மருந்துடைய விலைகள்லாம் குறையும். உதாரணமாக இப்போ ஒரு மருந்து யூஸ் பண்றோம் பார் புற்றுநோய்க்கு டிராஸ்டூசுமேப் அப்படின்னு, அது வரும்போது ஒன்றரை லட்சம் இருந்துச்சு ஒரு டோஸு, ஒரு வருஷம் கொடுக்கணும், மூணு வாரத்துக்கு ஒருக்கா. இப்போ அதனுடைய விலை வந்து முப்பத்தஞ்சாயிரம் தான்.
இதே மாதிரி வேறு சில மருந்துகளும் இருக்கு. ஸோ நிச்சயமாக சுங்க வரி விலக்கு, வரி விலக்கு இல்லை மற்ற வகை வரி விலக்கு கொடுத்தால் கூட நோயாளிகள் பயனடைவார்கள், சந்தேகமே கிடையாது.